அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எடுத்தெறி முறையிலிருந்து டாங்கி. இந்த டாங்கியை தான் ஏற்கனவே ஒரு 3-4 வகைகளாட்டு பார்த்துருக்கோம். அதை இன்னைக்கு புதிய வடிவத்தில் நம்ம செய்ய போகிறோம். எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இரண்டு கைகளை மல்யுத்தத்தில் நேருக்கு நேர் பிடிச்சி மல்லு கட்டும் போது அவங்க ஒரு லிமிட்டுக்கு அப்புறமாட்டம் அந்த கண்ணிலிருந்து பிரிவாங்க. பிரியும் போது இந்த கண்ணி இந்த டாங்கி கரணத்தை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பிடிங்க, பிடிச்சி மல்லு கட்டுங்க. ஓகே, இதை செய்முறை இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம். அப்படியே கையை பிடிங்க. பிடிச்சு ரெண்டு பேரும் கை கோத்து பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படியே உள் பக்கமாட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பக்கமா திரும்புங்க. இப்ப திரும்பும் போது ரெண்டு கைகளும் பின்னி இருக்கு, ரெண்டு பேருக்கும் முதுகும் ஒட்டி இருக்கு. யாரு இவங்களை தூக்க போறாங்களோ அவங்க வந்து பெண்ட் பண்ணிருப்பாங்க, அடிக்க போறவங்க நிமிர்ந்து நிப்பாங்க. இப்போ அப்படியே முதுகுல சாய்க்கிறாங்க. சாய்ச்சிட்டு வரும்போது காலை மடக்கி இந்த பக்கம் கொண்டு வந்தா போதும், அப்படியே லேண்ட் ஆயிடலாம். ஓகே, இன்னொரு முறை வேகமா செய்யுங்க.
சரி.
இன்னொரு முறை செய்யுங்க. சிறப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம்.